பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜா குரு சாமி. அம்மா, இன்னைக்கு நான் ராமேஸ்வரத்துலேருந்து இந்த பதிவு விடுறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சாயந்தரம் 7 மணிக்கு 6ஆம் தேதி, அதாவது நாளை, இன்றைக்கி 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை வரையும் அமாவாசை இருக்குது. காலையில் பிண்டுதானம், பித்திருதானம், இந்த மாதிரி தர்ப்பதானம், அதே சமயத்தில் யாக பூஜை, ஓமம், திலக ஓமம், அதே மாதிரி அன்னதானம், இந்த மாதிரி இதுகெல்லாம் நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது. அதே சமயத்தில் நவகோள்களும் வந்து நாளைக்கு இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அமாவாசை. போன வட்ட அமாவாசையில் இந்த மாதிரி கோள்கள் வானத்தில் வந்து உலாவுறதை நான் வந்து வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் நான், சரியாம்மா? அதே சமயத்தில் உங்களுக்கு தெரியும், ஒருத்தவங்க எடுத்ததை ஒருத்தவங்க போடக்கூடாது. ஆனால் நான் தனியாக என்னுடைய மொபைலில் எடுத்ததை தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது நியூஸ்லேயும் போட்டிருந்தாங்க. நான் ஒன்று போட்டிருந்தா நிறைய பேர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்புறதில்ல. ஆனால் நம்பினா எவ்வளோ நல்லது. நான் எதுவுமே வர்றதுக்கு முன்னாடி தான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், ஒரு விஷயத்த போடுவேன். ஆனால் அது வந்து யாரும் சரியாக இது கேட்கறதில்ல. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஒன்று ஒன்று வரும்போதோ அனுபவப்படும் போதோ அவங்க நான் சொல்கிறது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் என்னை தேடி வருவாங்க. இதுதான் நாளடைவில் நடந்துகிட்ருக்கு. ஆனாலும் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்து யோக சக்தி தியானத்தைய எப்படி யோக சக்தியை தன் வசமாக்குறதுங்கிறத கேட்குறாங்க. அதாவது தியான முறையை தவ முறையமாக பிரபஞ்சத்தை எப்படி அடையிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இது ஏன் இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா, முக்கியமாக இந்த எப்போல்லாம் நம்ம 3 வருஷம் 4 வருஷம் தொடர்ச்சியாக எங்களுக்கு காலம்புள்ள இதில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்போது ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியாக இதில் பயிற்சி பெற்றுட்டு வர்றாங்க அப்படின்னா, இதை பரிசோதிக்கக்கூடிய நாள் அப்படின்னா இந்த மாதிரி அமாவாசை நாள், அதே மாதிரி பௌர்ணமி நாள், அதுவும் இந்த கிரக நிலை நாளையிலலாம் ரொம்ப முக்கியமானதாக நம்ம வந்து இதை வந்து சோதிக்கலாம். அதே மாதிரி தொடங்க ஆரம்பிக்கிறாங்கனாலும் இந்த மாதிரி நாள்களில் தொடங்கும் போது அது அவங்களுக்கு சித்தியாகும். முதல்ல வந்து நல்லா கேட்டுக்கிறங்க அம்மா. அதாவது நம்ம இந்து மகா சமுத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்ம இந்துக்கள் இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்தும் இஸ்ரேலியாவில் இருந்தும் கூட கிறிஸ்டின்களும் முஸ்லீம்களும் எல்லாம் இருக்கிற இடங்களை கூட நம்ம இந்து கலாச்சாரம் உண்மைதான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு நிறையா பேர் நம்மளை கையாளுறாங்க. ஆனால் நம்ம வந்து கையெடுத்து கும்பிட்டா போதும் கோயிலுக்கு போனான்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம சூட்சும ரகசியத்தை இன்னும் யாருமே கண்டுபிடிக்கிறதில்ல, பார்க்கறதில்ல. ஏன்னா இப்போல்லாம் மகாபாரதம் படிக்கிறதில்ல, இப்போல்லாம் நெட்டு வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சு. அதே மாதிரி ராமாயணங்கிறது தெரியல, ஒன்றுமே தெரியல. அப்படிங்கும்போது யோக சக்தியை அடைந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு தியானம் கிடைக்கும். தியானம் கிடைத்தால்தான் தவம் கிடைக்கும். தவம் ஒன்று கிடைத்தால்தான் அதில் வந்து பிரபஞ்சத்தை வசியப்படுத்த முடியும். அந்த தவத்துக்கு என்னென்னலாம் முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்டுங்க. நம்ம பிறக்கும் போதே வந்து ஒரு 4 4 விதமான குணங்கள் நம்மளை பிடிச்சிட்டு வந்திருக்கு. அந்த 4 விதமான குணங்கள் எதுன்னா, அது வந்து அதாவது முளைக்கும் போதே, ஒரு செடி முளைக்கும் போதே கரையான்கள் வரும், வண்டுகள் வரும். அது எல்லாத்துலேயும் போராடி தான் அது வந்து சித்தியாகும். அது மாதிரி நம்ம பிறக்கும் போதே வந்து அந்த குழந்தை பருவத்துலேருந்தே ஒரு சாக்லேட்லேருந்து வண்டி ஓட்டுறதுலேருந்து தடுமாடி விழுந்து எந்திக்கிற வரையும் இந்த 4 வித குணங்கள் நம்மளை வந்து பிடிச்சிக்கிறது. அது எந்த மாதிரி குணம் அப்படின்னு கேட்டால், மனம், புத்தி, சித்தி, அதே மாதிரி அகங்காரம். இதுக வந்து நமக்கு ஒரு பக்கம் காலை வாரியும் விடும், நிமித்தியும் விடும். ஆனால் இதை முதல்ல அடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா யோகாசனம் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலேருந்தே யோகாசனத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரணும். வளையிறது, நடக்கிறது, ஓடுறது அப்படிங்கிறத அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி பிராணாயாமத்தையும் வந்து பிராணத்தை எப்படி, சுவாசத்தன்மையை எப்படி நம்ம சுவாசிக்கிறதுங்கிறத கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு குழந்தை பருவத்தில் இருந்த தியானங்களை சொல்லி கொடுக்கணும். அதுக்காக நம்ம இதை கேட்குறவங்கெல்லாம் குழந்தை பருவத்துக்கு போக முடியுமானா கண்டிப்பாக போக முடியாது. ஆனால் குழந்தை பருவத்தில் கற்று வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ நமக்கு எல்லாமே தெரியும், நல்லது கெட்டது. அது அப்படி நமக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியும் போது நம்ம வந்து கண்டிப்பாக இதை ஈஸியாக கையாளலாம். முக்கியமாக ஒன்று என்னென்னா, முதல்ல ஒரு மனிதனுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு பொறுமை தான் ரொம்ப அவசியம். ஏன்னா தியான நிலையில் உட்காரும்போது பொறுமை இல்லாதவங்க அவங்க வந்து தியானத்துக்குள்ளே போக காலு கூட எடுத்து வைக்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு ரெண்டாவது இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தைரியம். தைரியம் இல்லைனாலும் ஒரு தியானத்தில் இருக்கும்போது பாம்பு வரும், பல்லி வரும், ஒருத்தவங்க தலையை வெட்டுறதுக்கு மாதிரி ஒரு இது வரும், ஃபீலிங் வரும். ஏன் மகாபாரதத்தில் அந்த இது உண்டு. தவத்தில் இருந்தவரை தலையை வெட்டி எடுத்துகிட்டு போன ஒரு இது உண்டு. அதே மாதிரி என்ன ஆயிரும் ஏதாயிருங்கிற எண்ணம் வரவே கூடாது. அதே நேரத்தில் தைரியமாக உட்காரணும் தவத்தில். அதனால தைரியம் ரொம்ப அவசியம். இருட்டுக்குள்ளே இருப்போம், சுடுகாட்டுக்குள்ளே போயிருப்போம், ஒரு பிணம் எரிஞ்சிட்ருக்கோம், ஆன்மா வந்து நின்று பேசும், ஆன்மா கிட்ட பேச முடியும் அப்படிங்கிற மன உறுதியோட தைரியம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் உண்மையாக இருக்கணும். ஒரு அக்னி வளர்க்கும் போது அதில் சத்திய பிரமாணம் பண்ணணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் சந்திச்சியே சந்திக்கலை, நீ நல்லவங்களா கெட்டவங்களா, நான் நல்லவன் நல்லவன் இல்லை, கெட்டவ கெட்டவ இல்லை இப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே நீதிபதியாக இருந்து சாட்சி சொல்லணும். உண்மையாக இருக்கணும். மற்றவங்களுக்கு பொய் இருங்க, பிராடு இருங்க, பித்தாலாட்டம் இருங்க, என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு நீதிபதியாக நீங்கள் இருந்து சாட்சி சொல்லும்போது, ஏன்னா இறக்கும்போது நீங்கள் தான் சாட்சி சொல்லுவீங்க, உங்களுக்கு நீங்களே சாட்சி சொல்லுவீங்க. அதனால் உண்மையாக இருக்கணும். இது ஒன்று. மூணாவது. நாலாவது அப்படின்னா விடாமுயற்சி. இன்றைக்கி ஒரு நாள் தவத்தில் இருந்துட்டு நாளைக்கு வரல, சித்தி ஆகலை, அது பூரா வேஸ்ட் அப்படிங்கக்கூடாது.
விடாமுயற்சியாக நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம் விடாமுயற்சி. அதுக்கப்புறம் வந்து பக்தி. சும்மா ஏனாதானமாக சூடம் ஏற்றணும் அது இது இல்லாமல் பக்தி விசுவாசமாக இருக்கணும். கண்ணப்பனார் எப்படி கண்ணை தோண்டி கொடுத்தாரு, அது மாதிரி உண்மையான பக்தி விசுவாசமாக இருக்கணும். அதாவது உங்களை கண்ணை தோண்டி கொடுக்க சொல்லலை, பக்தி விசுவாசம்ங்கிறது படையல் போடுறது, சாப்பாடு கொடுக்கறது, ஏன் தண்ணி கூட வைக்கலாம், அந்த மாதிரி விசுவாசமாக இருக்கணும். எல்லாத்தையும் காட்டிலும் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வைராக்கியம். நீங்கள் ரொம்ப ரொம்ப வைராக்கியமாக இருக்கணும். எந்த இதையும் யார் உங்களை வந்து நெகட்டிவாக சொல்லுவாங்க, ஒன்றுக்கு உதவ மாட்டேன்பாங்க, இது எல்லார் இடத்துலையும் ஒருத்தவங்க முளைச்சி வரும்போது எல்லா பாதையிலும் படிக்கட்டிகளையும் ஏறி வரணும். உங்களை வந்து எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்லி ஏன் நீங்களே நெகட்டிவாக நான் ஒன்றுக்கு உதவலை வைக்கலை, என் குடும்பம் இப்படி இருக்குது, இன்றைக்குமே தன்னை தாழ்த்துக்கிட்டவங்க ஒருபோதும் முன்னேற முடியாது. வைராக்கியமாக நீங்கள் செய்கிற செயலில் நான் நிலநாட்டுவேங்கிற தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து வைராக்கியம் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரியணும். சிவனுக்கு 5 முகம் உண்டு. அந்த 5 முகத்தில் நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்களே தேர்வு செய்யணும். இப்போ சத்தியோஜாதம் அப்படிங்கிறது ஒரு முகம் இருக்குது. சத்தியோஜாதம் அப்படிங்கிறது சிவனுடைய முகம் ஒரு முகம் இருக்குது. ரெண்டாவது முகம் வாமதேவம்ங்கிற ஒரு முகம் இருக்குது. அதே மாதிரி அகோரம்ங்கிற ஒரு முகம் உண்டு. அதே மாதிரி தத்புருஷம் சொல்லி ஒரு முகம் உண்டு. லாஸ்ட்டு தான் அஞ்சாவது முகமாக ஈசானியம் அப்படிங்கிற ஒரு முகம் உண்டு. இந்த 5 முகத்தில் நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்கிறதுக்கு தான் ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு சுவைகள் உண்டு. இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, அதே மாதிரி பேரின்பம் மாதிரி ஒரு டேஸ்ட். அதாவது ஒரு வெயிலில் போய் கொதிக்கிற வெயிலில் உங்களை விட்டுட்டு அனலில் இருந்துட்டு ஒரு ஏசி ரூமுக்குள்ளே டப்புன்னு வந்தீங்கன்னா எப்படி பேரின்பமாக ஒரு இன்பம் ஒரு சந்தோஷத்தை அடைவீங்களோ அந்த ஒரு பேரின்பம் அது கிடைக்கும். அதாவது தண்ணிக்குள்ளே உங்களை சாகடிக்கிறதுக்கு அமுக்கி வச்சுட்டு கரையேற்றுனா எதுவுமே உங்கள் மனசில் வராது. அவர் ஒரு பேரின்ப ஆற்றதோட ஒரு அப்பாடா அப்படிங்கக்கூடிய ஒரு எது கடவுளெல்லாம் சந்தித்த மாதிரி ஒரு பேரின்பம் வரும். அந்த ஆற்றலை நீங்கள் அடைய வேணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமியில தான் இந்த பித்ருலோகம் வந்து உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. இந்த அத்தனை ஆற்றலும் உங்களுக்கு கையில் கிடைக்கிறது பௌர்ணமி அமாவாசையில தான். முக்கியமாக பௌர்ணமியில் கூட உங்களுக்கு பரவாயில்ல, ஒரு ஆடு வெட்டுறவங்க இருக்காங்க, கோழி திங்கிறவங்க இருக்காங்க, மீன் திங்கிறவங்க இருக்காங்க. பௌர்ணமியில் கூட இதெல்லாம் சாத்தியமாகும், காளிக்கு படையல் போடுறவங்க. ஆனால் அமாவாசையில் எங்குமே ஒரு கறியோ கோழியோ வந்து பலி கொடுக்கக்கூடாது, ஒரு இலையவே கிள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாசலில் தொளிச்சு கோலம் போடக்கூடாதுன்பாங்க. ஏன்னா அதனால ஒரு 2 எறும்புக செத்துறக்கூடாதுங்கிற மாதிரி. இப்படி பல கோரிக்கைகளை வச்சுருக்காங்கன்னா முன்னோர்கள் அதுக்கு காரணத்தோடு தான். அதனால் இந்த அமாவாசையினால் யாருமே கைவிட்டுறாதீங்க. நான் ராமேஸ்வரத்தில் இருப்பேன், என்னை வந்து பாருங்கள். ஆனால் இங்கே வந்து தங்குறது இப்போ வந்து தங்க வேண்டாம். ஏன்னா தங்குறதுக்கு வசதி இல்லை, பாத்ரூம் இல்லை. அதுக்காக நான் வந்து இப்போ மக்கள்கிட்ட பார்க்கக்கூடிய இதில் ஏதோ அவங்க காணிக்கை செல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு மக்களுக்கே வந்து சேவை செஞ்சிட்ருக்கேன். இதில் நிறையா குழந்தைங்க கணவர் இழந்து போய் பிள்ளைகளை படிக்க கூட வைக்க முடியாமல் தான் சொந்த பந்தங்களை இழந்து போயிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகளை படிக்க வச்சிட்ருக்கேன். மூளை வளர்ச்சி இல்லாதவங்க 300-400 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே பார்த்துட்ருக்கேன். அதில் உங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது. முடியாதவங்க அரிசி, காய்கறி இதுகெல்லாம் கூட கொண்டு வாங்க. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.